திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் ஆனைமலை புலிகள் காப்பகம் மற்றும் திருப்பூர் வனக்கோட்டம் சார்பில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடந்தது. புலிகள் காப்பக வன அலுவலர் ராஜேஷ் தலைமை வகித்தார். இதில் உடுமலை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த விவசாயிகள் பங்கேற்றனர்.
மாவட்ட ஆளுநர் வந்து இந்த முறை அப்படி இருக்காது, உறுதியாக சட்டமன்றத்தில் ஒரு ஒரு உங்களுடைய விவசாய பிரச்சனை தீர்க்கிற அளவுக்கு ஒரு தீர்ப்பு வரும்னு சொன்னார். ஆனால் வந்துச்சு. எப்போ சார் சுடுவீங்க? இந்த கேள்வி முதல்ல இருக்கு. இந்த கேள்வி முதல்ல வச்சிடுறேன். ஏன்னா இது பிரச்சனை இப்படியே தான் போயிட்டு இருக்குது. இந்த அஞ்சு வருஷமா இந்த காட்டுப்பன்னி பிரச்சனை இப்படியே தான் போயிட்டு இருக்குது. எப்போ நீங்க சுட போறீங்க? குழு அமைச்சுக்கு சொல்றாங்க. அந்த குழுவில் இங்க சங்கத்தை பொறுப்பாளர்களை போட வாய்ப்பு இருக்கா? இல்லை அந்த குழு நீங்க மட்டும்தான் பயன்படுத்த முடியுமா? அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? எந்த முறையில் சொல்றீங்க? அதை எப்படி அப்புறப்படுத்த போறீங்க?
விவசாயிகள் சிலர் கூறுகையில், ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் ஆண்டுதோறும் வனப்பரப்பு குறைந்து வருவதால் வனவிலங்குகள் சமவெளி பகுதிக்கு வந்து அதிக சேதம் ஏற்படுத்துகின்றன. குழிப்பட்டி உள்ளிட்ட மலை கிராமங்களில் வசிப்பவர்களுக்கு தமிழக அரசு நில உரிமை பட்டா வழங்கி வருகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் எண்ணூறு ஏக்கரில் விவசாயம் மேற்கொள்ள பட்டா வழங்கியதில் இரண்டாயிரம் ஏக்கர் வரை வனப்பரப்பு அழிக்கப்பட்டு விளைநிலமாக மக்கள் மாற்றியுள்ளனர். மலைத்தொடர்களுக்கு இடையே உள்ள பகுதியில் வனம் அழிக்கப்பட்டு விவசாய சாகுபடி மேற்கொள்கின்றனர். இதனால் வன விலங்குகள் சமவெளி பகுதிக்கு இடம்பெயர்ந்து விளைநிலங்களில் கடும் சேதம் ஏற்படுத்துகின்றன. தொடர்ந்து நில உரிமை பட்டா வழங்குவதால் வனப்பரப்பு சுருங்கி வனமே முற்றிலுமாக அழியும் நிலை உருவாகும். எனவே வனத்துறை அதிகாரிகள் வனப்பரப்பு குறைந்துள்ளது குறித்து முறையாக ஆய்வு செய்து தமிழக அரசுக்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். வன உரிமை பட்டா வழங்கும் திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். புதிதாக ஏற்படுத்தப்பட்ட மலைப்பாதைகளை மீட்டு வனமாக மாற்ற வேண்டும் என வலியுறுத்தினர்.